அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் எழுபத்து மூன்று. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதிமூன்று மூன்று இருபது இருபத்தி நான்கு, புதன். பரம் என்பது வினையற்ற நிலையான உள்ளுறை ஆற்றல், ஸ்டாட்டிக் அண்ட் பொட்டன்ஷியாலிட்டி. அதுதான் நிலையில்லா பொருள் மற்றும் உயிர் அனைத்தையும் இயங்க வைத்து கொண்டுள்ளது. ஞானி மனத்தில் பரத்தை உணர்ந்து நிலை நிறுத்துவாராயின் பல மனிதர்களும் ஞானத்தை தேடி புறப்படுவர். பலரும் ஞானியானால் உலகம் அமைதியும் ஆனந்தமும் அடையும். செயல்பாட்டு அருள்வாழ்வு. சபை பேரவையின் போது பிரான்சிஸ் தன் தலைமை பணியை துறந்ததும் அவரது மன்றாட்டுகளும் மனத்தாட்சியின் நற்பண்புகளை பாதுகாப்பதற்காக பிரான்சிஸ் மனமாற்றம் அடைந்த சில ஆண்டுகள் கழித்து சபை பேரவை ஒன்றில் தனது தலைமை பொறுப்பை துறவு முறையை சேர்ந்த சகோதரர்கள் முன்னிலையில் துறந்து, இனிமேல் உங்களுக்கு நான் இறந்தவனாக இருக்கிறேன், ஆனால் இதோ கட்டானியோவை சேர்ந்த சகோதரர் பீட்டர் உங்களுக்கு இருக்கிறார், நாம் எல்லோரும் நீங்களும் நானும் அவருக்கு கீழ்ப்படிவோம் என்றார். உடனே தலை தாழ்த்தி அவர் அவருக்கு கீழ்ப்படியவும் மதிக்கவும் வாக்களித்தார். இதை கேட்ட சகோதரர்கள் அனைவரும் தாங்கள் இத்தகைய தந்தை இல்லாமல் அனாதைகளாக ஆக்கப்பட்டதை எண்ணி ஆழ்ந்த துக்கத்தில் அழுதார்கள். பேறு பெற்ற பிரான்சிஸ் எழுந்து கரங்களை குவித்து கண்களை விண்ணகத்தை நோக்கி உயர்த்தி, ஆண்டவரே, நீர் இதுவரை என்னிடம் ஒப்படைத்த குடும்பத்தை நான் உமக்கு திருப்பி தருகிறேன்.
இனி ஆண்டவரே, நீரே அறிந்திருப்பது போல என் உடல்நலம் குன்றிய நிலையில் இனி அவர்களை கவனித்து கொள்ள என்னால் இயலாது. எனவே அவர்களை தலைமை பணியாளர்களிடத்தில் ஒப்படைக்கிறேன். அவர்களின் அலட்சியத்தாலோ அல்லது கடுமையான திருத்துதலாலோ தீய எடுத்துக்காட்டாலோ சகோதரர்கள் யாராவது அழிவுற நேர்ந்தால் அதனை பற்றி இவர்கள் உமக்கு தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்நேரம் முதல் அவர் அடிபணிந்திருந்ததோடு மற்ற எல்லாவற்றையும் விட பணிவுடன் நடந்து கொண்டார். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. மேற்கூறிய பதிவிலிருந்து அசிசியார் வினையற்ற நிலையான உள்ளுறை ஆற்றல் நிலைக்கு உயரம் கண்டார், அனுபவித்தார். Static and potentiality. Pattinathar இறைவனை ஊட்டுவிப்பானும் உறங்கவிப்பானும் இங்கு ஒன்றை ஒன்றை மூட்டுவிப்பானும் முயங்குவிப்பானும் முயன்ற வினை காட்டுவிப்பானும் இரு வினை பாச கயிற்றின் வழி ஆட்டுவிப்பானும் இறைவன் என்று இறை அனுபவத்தை மக்களுக்கு தன் வாழ்வின் வழியாக வெளிப்படுத்தினார். இரண்டு. கண்ணதாசன் இறைவனை உள்ளத்தின் உள் விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி உண்டென்று காட்டிவிட்டான் ஒருவன், ஒரு உருவமில்லா அவன்தான் இறைவன் என்றும், உருவுக்குள்ளும் உருவை வைத்தவன், கருவுக்குள்ளும் கருவை வைத்தவன், இருளின் ஒளியை மறைவில் வைத்தவன், ஒளியில் இருளை அருகில் வைத்தவன் இறைவன் என்றும், கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்குள் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பெயர்தான் இறைவன் என்றும், இன்னும் அழகாக அவர் ஒரு மறைபொருள் என்பதை பூஜ்ஜியத்திற்குள்ளே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்றும் தமது கவிதை மழைகளால் இறைவனை புரிந்து கொண்டதை வெளிப்படுத்துகிறார். மூன்று. மகாத்மா காந்தி இறைவனை கடவுள் விவரிக்க இயலாதவர், அவரை உணர முடியும். ஆனால் உடனே அறிய முடியாதவர். என்னை பொறுத்த வரையில் உண்மையும் அன்புமே கடவுளாகும். நற்குணங்களும் ஒழுக்க சிந்தனைகளுமே கடவுளாகும். ஒளிக்கும் வாழ்க்கைக்கும் ஆதாரமே கடவுள். இருப்பினும் அவர் இரண்டுக்குமே அப்பாற்பட்டவர். அவர் காரணத்தையும் பேச்சையும் மேன்மைப்படுத்துபவர். அவரை நேரில் காண விழைபவர்களுக்கு அவர் ஒரு உருவம் கொடுப்பவர். அவரை உணர்ந்தனுபவிக்க அவரை உணர்ந்தனுபவிக்க விரும்புகிறவர்களுக்கு உள்ளிருந்தே உறைபவர். எல்லோரிடத்திலும் எல்லாமாக இருப்பவர் என்கிறார் மகாத்மா காந்தி தன் இறை அனுபவத்தை எழுத்துகளில். என் இறைவன் அனைத்திற்கும் மேலாக இருப்பவர், தன்னிலே தாமாக வாழும் தனியொருவர், படைக்கப்படாத படைப்பாளி, எல்லா நன்மைகளும் நிறைந்தவர், ஆற்றல் உடையவர், அனைத்தையும் அறிந்தவர், முழுமையானவர், ஆவியாக இருப்பவர், உருவும் தோற்றமும் உள்ள உடல்நிலைக்கு உட்படாதவர்.